Allu Arjun சிறைச்சாலையிலேருந்து ஜாமீன் கிடைச்சி வெளில வந்துட்டாரு. நேராக சிறைச்சாலையிலேருந்து அவர் வீட்டுக்கு இருக்கிற அந்த ஜூப்ளி ஹில்ஸ் ஒரு வீட்டுக்கு வந்த உடனே பின்னாடியே மீடியாக்கள் வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தாங்க காரில். தெலுங்கு மீடியா மாத்திரம் இல்லை, ஒட்டு மொத்தமாக நேஷ்னல் மீடியாக்கள் அத்தனை பேரும் அல்லு அர்ஜுன் பின்னாடியே தான் நைட்டு ஃபுல்லாக அங்கே உட்காந்துருந்தாங்க. காலம்பரை ரிலீஸ் அப்படின்னோடனே உடனே அவரை ஜெயில் வாசல்லேருந்து ரிசீவ் பண்ணி அப்படியே வீடு வரைக்கும் அந்த கான்வாய் மாதிரி வந்தது. ஸோ வீட்டுக்குள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா அவர் கேட்லேருந்து உள்ளே நடந்து போயிட்டு இருக்காரு. பின்னாடி காமிச்சுட்டே இருக்காங்க எல்லா சேனல்லையும். அதை தாண்டி அப்படியே உள்ளே போகிறாரு. உள்ளே போனோன்னு நேராக அவர் தம்பி அல்லு சிரீஷ் வராரு. ஃபஸ்ட்டு அவர் கட்டி ஆற தழுவிக்கிறாரு. அடுத்து வந்து அவங்க குழந்தைங்க, பையன், பொண்ணு, ஒய்ஃபு, அப்புறம் அம்மா, இப்படி ஒட்டுமொத்த குடும்பமே வந்து ரொம்ப சென்டிமெண்ட்டாக எல்லாரும் கட்டி பிடிச்சி அரவணைச்சிக்கிறாங்க. ஜெயிலுக்கு போயிட்டு வந்தார் அப்படின்னோடனே உடனே திருஷ்டி சுற்றி பெரிய பூசணிக்காவா திருஷ்டி சுற்றி உடைக்கிறாங்க. அப்புறம் அவரை வந்து அந்த எண்ணெயெல்லாம் தேய்ச்சி குளிப்பாட்டி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. என்ன அந்த சாங்கியங்கள் இருக்குமோ அதெல்லாம் பண்ணியிருக்காங்க அல்லு அர்ஜுனுக்கு. இதெல்லாம் என்ன நடந்திருக்கு, அவ்வளவு பெரிய குத்தமா இது அப்படின்னு இன்னைக்கு பல பேர் அதை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பல செலிபிரிட்டிஸ் பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இது ஒரு பெரிய இப்போ முன்னுதாரணம் ஆயிடுச்சு. நாளைக்கு எது நடந்தாலும் உடனே வந்து சம்மந்தப்பட்ட அந்த நடிகர் மேலே அப்படின்னு ஆயிடுச்சா அது உண்மையிலே கலைத்துறையை ரொம்ப பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இப்போ பரவ தொடங்கியிருக்கு. ஏன்னா அவர் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார். இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்த உடனே அதுக்கு வருத்தம் தெரிவித்து உடனே அந்த குடும்பத்துக்கு வந்து இழப்பீடாக 25 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கார். அந்த பையன் ஹாஸ்பிட்டலில் இருக்கான், அவனுக்கு என்ன செலவாகுதோ அதை நான் பார்த்துக்கிறேன், அந்த ரெண்டு குழந்தைங்களோட படிப்பை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை தாண்டி வந்து ஒரு கேஸை புட்டப் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப தவறாக இருக்குது. ஏன்னா வந்து அவர் தேட்டர் விசிட் போகிறது வந்து ரொம்ப வாடிக்கை. அவரோட ஒவ்வொரு படத்துக்கும் இதே மாதிரி எல்லா தேட்டருக்கும் போயிருக்காரு, அந்த தேட்டருக்கும் பர்டிகுலராக போயிருக்காரு. ஸோ அதையும் தாண்டி ஒரு இந்த வெற்றி அந்த இன்சிடென்ட் நடந்து ஒரு 5 நாள் கழித்து அதுக்கு வெற்றி விழா கொண்டாடி முடிக்கிற அந்த தருணத்தில் வந்து இந்த மாதிரியான ஒரு கேஸை டைட் பண்ணி அதை அரெஸ்ட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஒரு தவறான முன்னுதாரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கருத்து சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக என்ன நடந்திருக்கும், இது எங்கேருந்து இந்த அழுத்தம் வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தா உண்மையிலே வந்து ஹைதராபாத்தில் வந்து இந்த 4 நாளுக்கு அப்புறம் 5th டே அன்னைக்கு 900 கோடி படம் கிராஸ் பண்ணியிருக்கு. அப்போ வந்து ஒரு சக்ஸஸ் மீட் வச்சுருக்காங்க. அது ஒன்லி ஃபார் தெலுங்கு மீடியாஸ் கூப்பிட்டு ஒரு சக்ஸஸ் மீட். அதில் வந்து அல்லு அர்ஜுன் பேசியிருக்காரு. பேசுகிறப்ப வந்து இந்த படத்தை வந்து இவ்வளவு சூப்பராக ரசிகர்கள் கொண்டாடுறதுக்கு நான் ரொம்ப தலை வணங்குறேன். இந்த படத்தை எனக்கு கொடுத்த டைரக்டர் சுகுமாருக்கு ஃபஸ்ட்டு நன்றி, அப்புறம் இந்த படத்துக்காக உழைச்ச அத்தனை பேருக்கும் நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் இந்த படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்த மீடியாக்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் இந்த படத்துக்காக எங்களுக்கு வந்து இவ்வளவு பாதுகாப்பு கொடுத்து எல்லா விஷயங்களையும் பண்ண இந்த கவர்மெண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேர் வந்து அவர் டக்குன்னு வாயில வரல. ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற தன்னோட மேனேஜர் கிட்ட, பிஎஸ் கிட்ட கேட்குறாரு சிஎம்மோட பேர் என்னன்ட்டு. அவங்களும் வந்து ஷெவத் ரெட்டி அப்படின்னு சொன்ன உடனே உடனே வந்து ஒரு நிமிஷம் தண்ணி குடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி குடிக்கிறார். குடிச்சதுக்கு அப்புறம் எங்கே விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் ஆரம்பிக்கிறார் பேச்சை. நன்றி சொல்லணும்னு இருந்தோம் இல்லையா அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் அவர் பேரை சொல்லி அவருக்கு நன்றி அப்படின்னு சொல்றாரு. ஸோ அது வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு விஷயமா தான் அப்போ பார்த்தாங்க. ஆனால் மீடியாக்கள் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா எல்லா மீடியாக்களுக்குமே முதலமைச்சர் பேரை கூட அல்லு அர்ஜுன் தெரியல, முதலமைச்சர் பேர் கூட தெரியல, ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் பேர் தெரியாமல் இவ்வளோ பெரிய ஸ்டார் இங்கே இருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ ஏன் அவர் அவாய்ட் பண்ணார் பேரை, இல்லை வேணுங்கன்னு இப்படி பண்ணாரா அப்படிங்கிற மாதிரிலாம் நியூஸ் போயிருக்கு. இது வந்து அரசு காதுக்கு போயிருக்கு. அதனால அரசனுடைய அழுத்தம், அதாவது முதலமைச்சருக்கு இப்படி ஒரு இன்சல்ட் பண்ணியிருக்கார் ஒரு நடிகர் அப்படின்னோடனே அவரை ஒரு நாளாவது தூக்கி உள்ள வைங்க அப்படிங்கிற மாதிரி ஆளுங்கட்சி சைட்லேருந்து ப்ரெஷர் போயிருக்கு டிஜிபிக்கு. டிஜிபி உடனே கமிஷனர் கூப்பிட்டு ப்ரெஷர் பண்ணியிருக்காரு. கமிஷனர் உடனே சம்மந்தப்பட்ட ஸ்டேஷன் கூப்பிட்டு சொல்லி அந்த கேஸை வந்து டைட் பண்ணி அனுமதி இல்லாமல் அதே மாதிரி முன்னறிவிப்பு இல்லாமல் தேட்டருக்கு வந்து இப்படி ஒரு உயிர் சேதத்தை ஏற்படுத்தினதுனால A1 அப்படின்னு சொல்லி அவர் தான் முழுமுதற் காரணம் அப்படிங்கிற மாதிரி அல்லு அர்ஜுன் மேலே அந்த கேஸை போட்டு தான் அரெஸ்ட் பண்ணாங்க. அதன் அடிப்படையில் தான் வந்து அந்த மாஜிஸ்ட்ரேட் வந்து இமீடியட்டாக வந்து நீதிமன்ற காவல் 15 நாள் கொடுத்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சார். ஆனால் வந்து உண்மையிலே வந்து இந்த மாதிரி விஷயம் வெளில வந்த உடனே அந்த தேட்டர் சைட்லேருந்து உடனே கூப்பிட்டு கேட்டாங்க. தேட்டருக்காரருக்கு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து அல்லு அர்ஜுனுடைய புஷ்பா 2 படம் ரிலீஸ் ஆக தேதியை போட்டு நைட்டு 1 மணிக்கு சிறப்பு காட்சி இருக்குது, கூட்டம் கட்டுக்கடங்காமல் வரும், எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அதே போல் அல்லு அர்ஜுன் எங்கள் தேட்டருக்கு ரெகுலராக தேட்டர் விசிட் வருவார், அவரும் வர்றதுனால எங்களுக்கு பாதுகாப்பு பலமாக கொடுங்க அப்படின்னு சொல்லி 3 நாளுக்கு முன்னாடியே சம்பந்தப்பட்ட ஸ்டேஷனுக்கு தேட்டர்லேருந்து லெட்டர் போயிருக்கு. அந்த லெட்டர் காப்பியும் கூப்பிட்டு காமிச்சிட்டாங்க. ஸோ அது வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து இவங்க பெயிலுக்கு மூவ் பண்ணுறப்ப அதை ஆதாரமாக கொடுத்துருக்காங்க இவங்க வக்கீல் சைட்லேருந்து. அதை பார்த்த உடனே இதுக்கு அடிப்படை முகாந்திரமே கிடையாது, இவரை உள் தூக்கி ரிமாண்ட் பண்ணுறதுக்கோ கைது பண்ணுறதுக்கோ உடனடியாக ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இமீடியட்டாக பெயில் கொடுத்து அமைச்சிருக்காரு ஹைகோர்ட் ஜட்ஜு. ஸோ அதாவது வந்து ஒரு கவர்மெண்ட்டோட அழுத்தத்தின் காரணமாகத்தான் இவர் உள்ள வைக்கப்பட்டார். இதுக்கு வந்து வேற எந்த காரணமும் கிடையாது. ஒரு நாளாவது தூக்கி உள்ள வைக்கணும் அப்படிங்கிறது தான் இதோட பெரிய ஒரு பொலிட்டிக்கல் சைடில் நடந்த கேமு. உடனே வந்து இது வந்து ஆந்திராவில் இருக்கிற பவன் கல்யாண் தொடர்பு இருக்குமா, சந்திரபாபு நாயுடுக்கு தொடர்பு இருக்குமா, இல்லை சிரஞ்சீவியோட ப்ரெஷர்னால தான்? கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அவங்க எல்லாரும் ஒரே குடும்பம். ஸோ எல்லா இடத்துக்கும் ஒன்றா தான் போவாங்க, ஒன்றா தான் இருப்பாங்க. அவங்க யாரையுமே இதற்கு விட்டு கொடுத்ததில்லை. அதாவது தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரிங்கிறது ஒரு பெரிய கூட்டு குடும்பம் மாதிரி, தனித்தனியாக நடிப்பாங்க, தனித்தனியாக பலனடைஞ்சாலும் ஒட்டுமொத்தமாக அவங்க ஒரு குடும்பம் தான். அதனால வந்து இமீடியட்டாக இது சம்மந்தமாக தெலுங்கானா சிஎம் கிட்டேருந்து எந்த விதமான நடவடிக்கை எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஆந்திரா சிஎம் சந்திரபாபு நாயுடுவே பேசியிருக்கார். ஸோ பவன் கல்யாண் கூப்பிட்டு நிலைமை விசாரிச்சிருக்கார். அப்படி இருக்கிறப்ப வந்து இதில் எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு தொடர்பு கிடையாது. ஏன்னா வந்து அல்லு அர்ஜுன் திடீர்னு அரசியலுக்கு வந்துட போறாரு, அவர் வராமல் இருக்கிறதுக்கு இப்போவே ஆஃப் பண்ணி வைக்கணும், அதனால இந்த நடவடிக்கை அப்படின்னு சொன்னாலும் நம்ம இதை சும்மா விட்டுருந்தாலே அவர் எதுவுமே நடிச்சுட்டே இருந்திருப்பார் சீண்டிக்காம. அவரை சீண்டுனாதான் திருப்பியும் உள்ள வருவார். எப்படி இன்னைக்கு விஜயை சொல்லி சொல்லி விஜய் இன்னைக்கு தமிழ்நாட்டில் அரசியலை குதிச்சாரோ அந்த மாதிரி அவர் நிலைமை தான் வரும். நாளைக்கு அல்லு அர்ஜுனையும் அரசியலுக்கு இழுத்துறாதீங்க. அவர் நல்ல நடிகர், நடிச்சிட்டு இருக்கார். அவரை மீண்டும் மீண்டும் சீண்டி கோவப்படுத்தாம இருக்கணும். அதுதான் வந்து அல்லு அர்ஜுனுடைய ரசிகர்களை கேட்கிற ஒரு விஷயமா இருக்கு. அல்லு அர்ஜுன் கைது அவர் சிறைக்கு அனுப்பப்பட்ட ஒரு அரசியல் பின்னணினால தான் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெலுங்கு ஊடகங்கள்லாம் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு. எனவே இதில் வந்து மீண்டும் தப்பு நடக்காம சம்பந்தப்பட்ட தெலுங்கானா அரசு பார்த்துக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். நன்றி.